கோவை கொடிசியா அரங்கில் தென்னிந்திய வேளாண் மாநாட்டை தொடங்கி வைத்தார் பிரதமர் மோடி. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் நடுவண் புலனாய்வுத்துறை விசாரணைக்கு இடைக்கால தடை விதித்தது உச்சநீதிமன்றம். தேர்தல் ஆணையத்தை ராகுல் காந்தி மிரட்டுகிறார் என முன்னாள் நீதிபதிகள், அதிகாரிகள் கூட்டறிக்கை. கோவை மதுரைக்கு பெருநகர தொடர்வண்டி கிடையாது என நிராகரித்து தமிழகத்தை நடுவண் அரசு பழிவாங்குவதாக முதலமைச்சர் புகார். தமிழகத்தின் தொழில் முதலீடுகள் குறித்து வெள்ளை அறிக்கை வெளியிட முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மறுப்பது ஏன் என அன்புமணி கேள்வி. மேற்கு தொடர்ச்சி மலையில் கனமழை காரணமாக குற்றால அருவிகளில் நீர்வரத்து அதிகரிப்பு. அருவியில் குளிக்க தடை. சிறப்பு டெட் தேர்வு எழுத நாளை முதல் ஆசிரியர்கள் விண்ணப்பிக்கலாம். ஆசிரியர் தேர்வு வாரியம் அறிவிப்பு. இந்தியா ஒரு இந்து நாடு என்பதற்கு எந்த அறிவிப்பும் தேவையில்லை என்று RSS தலைவர் மோகன் பகவத் பேச்சு. பள்ளி மாணவிக்கு கூட பாதுகாப்பு இல்லாத அவல நிலைக்கு யார் பொறுப்பு என எடப்பாடி பழனிசாமி கேள்வி. வங்கக்கடலில் வரும் 24ஆம் தேதி காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாக வாய்ப்பு என இந்திய வானிலை ஆய்வு நடுவம் தகவல்.